ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே ஒரு சந்தோஷமான விஷயத்தோடு நம்ம ஆரம்பிச்சிடலாம். நெத்தன்யாவுக்கு ஐசிசியில இருந்து பிடி வாரண்ட் கொடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தா நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம்னு தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து ஐசிசியை மிரட்டிட்டே இருந்தாங்க, ஐசிஜியை மிரட்டிட்டே இருந்தாங்க. அவர்களுக்கு என்ன பண்ணாங்க, பொருளாதார பிரச்சனையெல்லாம் போட்டுட்டு அமெரிக்காவும் நெத்தன்யாவும் என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து இத்தனை நாளைக்கு பிறகு ஐசிசில இருந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம்தான். இந்த தீர்ப்புனால என்ன நடக்கும், அவரை கைது பண்ணிடுவாங்களா, இதெல்லாம் கேட்டா இதெல்லாம் வந்து பார்த்தா எதுவும் பெருசா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் இப்படி ஒரு நிலைமை வந்துட்டா என்ன ஆயிரும்னா, அவர் ஆட்சி செய்யக்கூடிய காலத்திலே அவர் ஒரு குற்றவாளி அப்படிங்கிறது நிரூபணமாயிரும். இவங்க உலகத்தையே ஏமாத்திட்டு இருக்காங்க, நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கன்ட்டு. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இவர்கள் வந்து பிடிவாரண்ட் உள்ள ஒரு கைதியாக வந்து தீர்ப்பு கொடுக்கப்படுறத வந்து பாலஸ்தீன மக்களாகட்டும், பாலஸ்தீன போராளி குழுக்களுடைய தலைவர்களாகட்டும் அனைவருமே வந்து மகிழ்ச்சியோட வந்து ஏற்றிருக்காங்க. அதுலயும் வந்து இந்த ஐசிசியுடைய ஜட்ஜ் இருக்காரு பாருங்க, யார் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருப்பாரோ அவரை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. இவங்க என்ன பண்ணியிருந்தாருன்னா அவர் மேல பொய் வழக்கெல்லாம் போட்டு அவரை வந்து சிறைக்கு தள்ளுறதுக்கான வேலையெல்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல புது நீதிபதி வந்தாரு. அந்த புது நீதிபதி தான் இப்ப இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அப்ப ஆளை மாத்தி விட்டாலும் வர்றவங்க செய்யறதை செஞ்சிருக்காங்க. எப்பயுமே அமெரிக்காவும் இஸ்ரேலும் ரொம்ப சேஃபா இருப்பாங்க. அதுலயும் வந்து இந்த புட்டின் விஷயத்துல பார்த்தா, ரஷ்யா விஷயத்துல ரஷ்யாவை அநியாயக்காரர்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா ஆனா நெத்தன்யாகுவே அநியாயக்காரர்னு சொல்ல மாட்டாங்க. ரஷ்யா செஞ்சா தப்பு, இஸ்ரேல் செஞ்சா தப்பு இல்லைம்பாங்க. எப்படி ரஷ்யா வந்து உக்ரைன் மக்களை தாக்குறது தப்போ அதே மாதிரிதான் வந்து நெத்தன்யாகும் காசா மக்களை தாக்குறது தப்பு. ஆனா இவங்களுக்கு சாதகமா எப்படி பேசிப்பாங்கன்னா, ரஷ்யா செய்ய போது அவளை ரொம்ப வந்து அவரை வந்து என்ன பண்ணியிருந்தாரு, கெட்டவங்களா காட்டுறதோ, அவருக்கு எதிராக வந்து ஐசிசியில வந்து தீர்ப்பு வந்து கொண்டு வந்தவரை வந்து பாராட்டி தள்ளினாரு. ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து இப்படிதான் ஒரு நேர்மையான அதிகாரி இருக்கணும்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஐசிசியுடைய நீதிபதியே பாராட்டினாங்க. கடைசியில வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய விஷயத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவரை என்ன பண்ணிட்டாங்க, அவர் மேலதான் ஒரு கெட்ட பழியை போட்டு அவரை வந்து வேலையிலிருந்து விலக வச்சு இப்ப வேற ஒரு ஆள் வந்திருக்காங்க. அந்த வேற ஒரு ஆளும் வந்து இதை செஞ்சதுனால இவங்களால பொறுக்க முடியல. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூகே, அமெரிக்கா இன்னும் எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஜனநாயகத்துடைய இரட்டை முகம் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், நீங்க இரட்டை முகத்தோடு தான் செயல்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இப்போது அமெரிக்காவாகட்டும், பிரான்ஸ் ஆகட்டும், யூகே ஆகட்டும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஐசிசி மேலேயே அப்படி ஒரு குற்றத்தை போட்டிருக்காங்க. அதாவது நீங்க பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவா தான் நீங்க இதை பண்ணிட்டீங்க, நீங்க ரெட்டை முகத்தோட வந்து இருந்திருக்கீங்க, நீங்க நியாயமாவே தீர்ப்பு கொடுக்கல அப்படிங்கிறாங்க. இதுக்கு மேல என்ன நியாயமா தீர்ப்பு கொடுக்கணும்? இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை கேட்டா கூட இந்த ஒரு வருஷமும் நடக்கக்கூடியது என்னன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருந்து கூட இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு கூட என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஐசிசி செய்யறதுதான் தப்பு, அவங்க ரொம்ப பாரபட்சத்தோட வந்து இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
என்னதான் இவங்க சொன்னாலும் சரி, ஐசிசி வந்து மாசா ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்கன்னு நம்ம கண்டிப்பா பாராட்டி தான் ஆகணும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சவுத் ஆப்பிரிக்கா தான். அவங்க தான் வழக்க போட்டாங்க. ஒரு வருஷமாச்சு. நல்ல ஞாபகம் இருக்கு, வழக்குடைய தீர்ப்பு வரக்கூடிய நாளாக அப்பையும் வெள்ளிக்கிழமை தான் இருந்துச்சு முதல் தடவை. அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை அப்படியே ஒத்தி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இத்தனை நாள் கழிச்சு இன்னைக்கு மறுபடியும் பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை, இப்ப இந்த வியாழக்கிழமை வந்து தீர்ப்பு வந்து வெள்ளிக்கிழமை இதை சொல்லும் போது நமக்கு அந்த ஞாபகம் தான் வருது. எத்தனை நாள் ஆனாலும் சரி இறைவன் நாடிய தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து வந்துதான் ஆகும். அதே நேரத்துல இதனால என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தா ஐசிசியுடைய அக்ரிமெண்ட்ல யாரெல்லாம் வந்து இணைந்திருக்காங்களோ அவங்களுடைய நாட்டுக்கு போனா மட்டும்தான் அவருக்கு கைதி வாரண்ட் வரும். அதாவது நெத்தன்யாகு இஸ்ரேல்ல வந்து இருக்கிற வரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. இஸ்ரேலை விட்டு ஒரு சில நாடுகளுக்கு போக முடியாது. அதுல வந்து பார்த்தா ரோமுடைய அக்ரிமெண்ட்ல இருக்கக்கூடிய 124 நாடுகள்ல போகவே முடியாது. அதே மாதிரி யூரோப் போன்ற நாடுகள்லயும் அரப் கண்ட்ரி மாதிரியான நாடுகள்லயும் போக முடியாது. அப்ப யூரோப்ல இருந்தும் எதுவும் வந்து இனி நடக்காது. அரப்லயே ஆகட்டும், அதே மாதிரி ரோமோட வந்து இணைந்து இருக்கக்கூடிய எந்த நாடுகளுக்கும் போகக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு சட்டம். போனா அங்க வச்சு கைது பண்ணிடுவாங்க. அதுல வந்து இன்னைக்கு நெதர்லாந்து வந்து சொல்லிட்டாங்க, நாங்க வந்து ரோம்ல வந்து கையெழுத்து போட்டு ஒரு அக்ரிமெண்ட்ல இருக்கிறோம், அதனால எங்க நாட்டுக்கு நெத்தனியா வந்தா நாங்க கைதி வாரண்ட்டு கண்டிப்பா செஞ்சுதான் ஆவோம், பிடிச்சு கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. இனி எங்களுக்கும் உங்களுக்கும் உறவு இல்லை, ஏன்னா நீங்க ஒரு குற்றவாளி, குற்றவாளிகளோடு உறவு வைக்கிறதும் தண்டனைக்குரிய விஷயம் தான். அதனால என்ன பண்ணக்கூடாதுன்னா நெத்தனியாவுக்கு இனி எங்கள்கிட்ட இருந்து எந்த சப்போர்ட்டும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நெதர்லாந்து வந்து அறிவிச்சிருக்காங்க. ரீசெண்டா தான் நெதர்லாண்ட்ல வந்து ஒரு மேட்ச் நடந்துச்சுன்னு நம்ம பார்த்திருப்போம். அப்ப வந்து இஸ்ரேல் ரொம்ப பன்னாட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. நெதர்லாண்ட்ல போயிட்டு யூத மக்களுக்கு ஆதரவாக நிறைய சண்டையெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா நெதர்லாந்து இன்னைக்கு வந்து சொல்லிருச்சு, எங்க நாட்டு பக்கம் தலை வச்சிடாத, அவ்வளவுதான், உன்னை நான் புடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்காங்க. இதை வந்து இன்னைக்கு சவுதி கூட சொல்லல, ஆனா நெதர்லாந்து முதல் தடவையா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது குறிப்பிட்ட நாடுகளுக்கு இவங்க போகவே முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கு. அதே நாடுகள் இவங்களுக்கு ஆயுதமும் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கு. அதை நம்ம பாராட்டியாகணும். யூரோப் போன்ற நாடுகள்ட்ட இருந்து இனி இவங்களுக்கு ஆயுதம் வராது. ஆயுதம் வந்தா ஆயுதம் வருதே அப்படிங்கறக்காக அந்த நாடுகள் மேல வந்து என்ன பண்ண முடியும், கேஸ் போட்டு அவங்களுக்கு எதிராகவும் தீர்ப்பு கொண்டு வர முடியும். அதனால வந்து ஆயுத தடைகளும் நிறைய வந்திருக்குது. இது வந்து பார்த்தா நெத்தனியாவுக்கு ஒரு அடிதான். இது யார் யாருக்கு வந்திருக்குன்னு பார்த்தா நெத்தனியாவுக்கு, யோ கேலட்டுக்கு வந்திருக்கு. அது இல்லாம யாருக்கு வந்திருக்குன்னு பார்த்தா காசாவை சேர்ந்த தைஃப் அவர்களுக்கு வந்திருக்கு. அவர்களை பத்தி பேசும்போது அவர்களை இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இதோட 3 தடவையாக இஸ்ரேல் வந்து சொல்லிருச்சு, நாங்க அவரை வந்து என்ன பண்ணிட்டோம், எலிமினேட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இடத்த சொல்றாங்க, டைமை சொல்றாங்க, ஆனா ஆளை மட்டும் காட்ட மாட்டேங்கிறாங்க. சின்வார் அவர்களை எப்படி காட்டினாங்களோ அந்த மாதிரி அவங்க காட்டினாங்களான்னா காட்டல, ஆனா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்படி இறந்திருந்தா ஐசிசி தீர்ப்பு கொடுக்குமான்னு பார்த்தா தீர்ப்பு கொடுக்காது. ஏன்னா 5 பேர்த்துடைய பேர் இருந்துச்சு. அதுல வந்து ஒண்ணு சின்வாருடைய பேரு, ரெண்டாவது இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய பேரு, இவங்க 2 பேருமே இறந்துட்டாங்க, அதனால இவர்களுக்கு தீர்ப்பு கொடுக்கல. மூன்றாவதா பார்த்தா தைஃப் அவர்களுடைய பேரு, நான்காவதா நெத்தன்யாகு, அதுக்கப்புறம் யோகாலட். இப்ப உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு தான் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா அப்ப இந்த 3 பேருமே உயிரோடு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். இது மூலமாகவே வந்து பார்த்தா தைஃப் அவர்கள் உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நிரூபணமாயிருக்குது. அப்ப இஸ்ரேல் இத்தனை நாள் நாங்க வந்து அவங்களை எலிமினேட் பண்ணிட்டோம்னு சொல்றதும் வந்து பார்த்தா பொய்யா இருக்கு. ஆனா நெத்தன்யாவுக்கும் யோகாலட்டுக்குமாவது பிரச்சனையோ தவிர தைஃப் அவர்கள் வந்து பாலஸ்தீனத்தை விட்டு எங்கேயுமே போக மாட்டாரு. அவரே எங்க இருந்துட்டு இருக்காரு? அவரு வந்து பங்கர்ல இருந்துட்டு இருக்காரு. வெளிநாடுகளுக்கு போனாதானே பிடிவாரன்ட்டு. வெளிநாட்டுக்கு அவங்க போகணும்னு அவசியமே இல்லை. அவங்க மண்ணை அவங்க வந்து மீட்கிறதுக்கான முயற்சி செஞ்சாவே அதுவே போதுமானது. அவரெல்லாம் இப்ப என்ன ஆயிட்டாருன்னு பார்க்கும்போது ஒரு 15 வருஷமாவே வெளியே வரல. அவருடைய ஒரு போட்டோ கூட வந்து பார்த்தா இல்லவே இல்லை. சைலண்டா இருந்து அங்க வந்து வழி நடத்திட்டு இருக்காங்க. அவரு, சின்வாருடைய தம்பி, இவங்கெல்லாம் தான் முக்கியமான தலைவர்களாக அங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னுமே வந்து சின்வாருக்கு அப்புறமாக யார் அங்க வந்து தலைவர் அப்படிங்கிறது இன்னும் நமக்கு வந்து தெரியாம தான் இருந்துட்டு இருக்குது. ஆனாலும் அவர்களுடைய சேவையெல்லாம் பெரிதும் இருந்து கொண்டிருக்குது. இன்னைக்கு இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை பத்தி வந்து பார்க்கும்போது அல் ஜசீரால என்ன சொல்றாங்கன்னா, புதிய நீதிபதியா வந்திருக்கவர் என்ன சொன்னார்னா, மனித நேயத்திற்கே எதிரான ஒரு விஷயத்தை தான் வந்து இஸ்ரேல் பண்ணிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது போர் குற்றமா இருக்குது, மனித நேயத்தையும் நீங்க கொல்றீங்க, அதுக்கப்புறம் போர் குற்றத்தையும் நீங்க செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு 2 குற்றத்துக்காக உங்களுக்கு நாங்க அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நெத்தனியாவுக்கும் யோகாலட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் அரெஸ்ட் வாரண்ட்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு பயன்படுத்திருப்பாங்க. ஆஃப்னா என்ன, பாதி தான் அரெஸ்டா, பாதி அரெஸ்ட் இல்லையான்னு கேட்டா அது அப்படி கிடையாது. 2 குற்றத்துக்காக ஆஃப் ஆஃபா வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு முழு அரெஸ்ட் வாரண்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு குற்றத்துல இருந்து தப்பிச்சா கூட ரெண்டாவது குற்றத்துக்காகவாவது இவங்க ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து ரெண்டுக்குமே வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஐசிசி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. பத்தாவதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, பாலஸ்தீன மக்களுடைய வாழ்வாதாரத்தையே கெடுத்திருக்கீங்க, அதுக்கு எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்லியிருக்காரு. இயற்கைக்கு எதிராக அவர்களுக்கு மரணத்தை கொண்டு வந்திருக்கீங்க, சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம அவர்களை வச்சிருக்கீங்க, சர்வதேசத்துக்கே அந்த சமூகத்துக்கே நீங்க வந்து முரணான ஒரு விஷயத்தை தான் செஞ்சிருக்கீங்க, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, மனித நேயத்தையே கொன்றிருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நீதிபதி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் லாபிட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, இது வந்து ஏத்துக்கவே முடியாது எங்கனால, எப்படி வந்து இவங்க இப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அங்க எதிர்கட்சி தலைவர் முதல் கொண்டு வந்து நெத்தன்யாவுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா அப்ப அமெரிக்காவுடைய இஸ்ரேல் இருக்கக்கூடியவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே எதிர்கட்சி தலைவர்கள் யாருமே யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் கூட சப்போர்ட் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்னா, நான் வந்தாலும் இதை தான் செய்ய போறேன், அப்ப நீ என் மேலேயும் இப்படிதான் வழக்கு தொடுப்பியா அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணிருக்காங்க, அந்த எதிர்கட்சி தலைவர் முதல் கொண்டு பேசியிருக்காங்க. அங்க இருக்கிறவங்களுடைய எல்லாருடைய மனநிலையும் இப்படிதான் இருக்கு. ஆனா இவங்க வந்து ஒரு குற்றவாளி தான் அப்படிங்கறத அடையாளம் காட்டியிருக்கு இந்த தீர்ப்புன்னு சொல்லிட்டு அல் ஜசீரால மூத்த பத்திரிகையாளர் வந்து என்ன பண்றாரு, அவரு வந்து பேட்டி கொடுக்குறாரு. இத்தனை நாளா இவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, சர்வதேச நாடுகளையே வந்து நாங்க கண்ட்ரோல் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா, யூகே, பிரான்ஸ் எல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம், ரஷ்யா செஞ்சா அது குற்றம், நாங்க செஞ்சா அது குற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க நடந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பார்க்கும்போது நீங்க எல்லாரும் ஒண்ணுதான், நாங்க கொடுக்கறதுதான் தீர்ப்பு, நீங்க தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இனி வந்து நீங்க குற்றவாளியாவே வாழ்ந்து மரணிங்கன்னு சொல்லிட்டு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. இனி வந்து பார்த்தா இது இவங்களுக்கு எப்படி இருக்கும், இனி இந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாதுங்கிற அளவுக்கான ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுலயும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐசிசிலேயே இந்த தீர்ப்பு வந்துருச்சுன்னா அடுத்தது ஐசிஜே இருக்கு, அங்கேயும் இதை வச்சு என்ன ஆகும்னா தீர்ப்பு வந்து மாறுமாமா. ஐசிஜேல இன்னும் இதுவரையும் எதுவும் நடக்காம இருந்துச்சு. ஆனா ஐசிசில தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஐசிஜேலயும் நல்ல ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமா பட்டினியை ஒரு ஆயுதமா கையில எடுத்திருக்காங்க.
மருத்துவமனையெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அழிச்சிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றம் இவங்க மேல இருந்துட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் ICJல இப்ப என்ன சொல்ல போறாங்கன்ட்டு. அதுவும் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. கண்டிப்பா இவர்கள் கேவலப்பட்டு அழிஞ்சுதான் போவாங்க. இத்தனை மக்களை வந்து நோகடிக்கக்கூடியவர்கள் வந்து கண்டிப்பா இறைவன் வந்து விட்டு வைக்கவே மாட்டான். இது ஒரு நல்ல தீர்ப்பு தான். இது இல்லாம நேற்று முழுவதும் ஒரு பரபரப்பான செய்தியாக இருந்தது என்னன்னு சொல்லி பார்த்தா, ரஷ்யா வந்து என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைன் மேல வந்து கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய அந்த இன்டர் கான்டினென்டல் மிசைல் வந்து ஏவி இருக்காங்க. அதுதான் வந்து பார்க்கும்போது ஒருவேளை அணு ஆயுதமே ஏவிட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து சச்சரவுகள் வந்துட்டு இருந்துச்சு. ஆக்சுவலா அது அணு ஆயுதம் இல்லை, ICBM அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணையை வந்து அவங்க ஏவி இருக்காங்க. அது வந்து அணு ஆயுதம் இல்லாட்டினாலும் சரி, அணு ஆயுதத்தையும் சுமந்து கொண்டு போய் தாக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஆயுதங்களை கொண்டுதான் வந்து அதை தாக்கியிருக்காங்க. அப்படிங்கறதுனால இது வந்து ஒரு மிரட்டலா கொடுத்திருக்காங்க ரஷ்யா. உக்ரைன் வந்து அவங்க சட்டத்தையே மீறி தான் வந்து எல்லா அடியும் அடிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் எங்க மேல லாங் மிசைல்ஸ் எல்லாம் பயன்படுத்திட்டாங்கிறதுனால நாங்க இதை செஞ்சு காட்டுறோம், அடுத்தது அணு ஆயுதம் தான் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா ரஷ்யா அதை செஞ்சிருக்காங்க. ஆனா அணு ஆயுதத்துடைய விமானங்கள்லாம் ஒரு 8 விமானங்கள் பறந்து வந்து தயார் நிலையில எல்லாம் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்குது. ஆனா நேத்து நடந்தது வந்து பார்த்தா அணு ஆயுத தாக்கல் இல்லை. ஆனா நேத்து நடந்தது வந்து பார்த்தா அணு ஆயுத தாக்குதல் இல்ல, ரொம்ப பவர்ஃபுல்லான இதுவரையும் செய்யாத ஒரு தாக்குதலை கையெடுத்திருக்காங்க. அதை தான் உக்ரைன் வந்து இப்ப கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.